அவ்வளவுதான் போக முடியும்னா. தெரியாதுங்க எங்களுக்கு, நம்மளுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது.
நீங்களா ஓரமா நில்லுங்க, ஓரமா ஒரு சைடா விடுங்க.
அண்ணா போய் வாங்க, இடம்.
தலைவர்,
இடம் இல்லைங்க.
இடம் இல்ல. இடம் இல்லாத எப்படி போய்?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ். எம்ஜிஆர், எம்ஜிஆர், அம்மா, அம்மா, அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ். தாரைச்சமல் ஐயா, தாரைச்சமல் ஐயா, தாரைச்சமல் ஐயா, தாரைச்சமல் ஐயா, தாரைச்சமல் ஐயா.
ஆன் பண்ணிட்டியா?
எல்லாரும் பின்னாடி வரலாம், பின்னாடி.
புரிஞ்சுனா புரிஞ்சுனா.
அண்ணா சத்தியனா முன்னாடி தலைக்கு மேலே தூக்குறா.
Sir Erode sir.
அக்கா கொஞ்சம், அக்கா கொஞ்சம் கை கீழே போனா அக்கா கொஞ்சம் இப்படி கிராஸ் அக்கா. ஒரு ஊர் கூட இருக்கிறதுக்குள்ள அவசரம். சரிம்மா, நீ தள்ளாதீங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். சார்
உள்ள வந்துருங்க.
டேய் சதி.
ஐயா ஐயா ஐயா.
ஓகேவா ஓகேவா?
தலைவர் தலைவர் ஒரு நிமிஷம் தலைவர்.
சார் போலாம் சார்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கோபிச்செட்டிப்பாளையம் மாநகரத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைப்பூ மனமுண்டு மறப்போம் மன்னிப்போம் அவருடைய பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை இன்று நினைவூட்ட விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணாவுடைய புனித பெயரால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதயம் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அதை கட்டி காத்து வளர்த்தார்கள்.
என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவருடைய கனவு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அன்றைக்கு நான் மனம் திறந்து பேசினேன். இந்த கருத்தை புரட்சித் தலைவருடைய உண்மை விசுவாசிகள், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய விசுவாசிகள் இன்று அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. என்னுடைய நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும். புரட்சித் தலைவருடைய அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்துக்களை நான் 5ஆம் தேதி என்று பிரதிபலித்தேன். இதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் பொதுமக்களுடைய கருத்துக்களை மனதிலே கொண்டு புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம் இயக்கம் வலிமை பெறுவதற்கு, நம் இயக்கம் 2026 வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடிகர் விஜயோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க கொடுத்த காலக்கெடு இன்னையோட முடியுது.